பண்ருட்டி அருகே மெத்தனால் பதுக்கிய பெட்ரோல் பங்குக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய வழக்கில் கைதான மாதேஷிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறது. பெட்ரோல் பங்கில் மெத்தனால் ரசாயனம் பதுக்கி வைத்துள்ளதாக மாதேஷ் அளித்த வாக்குமூலத்தை அடுத்து அந்த பங்கிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஹரிபிரசாத். ஹரிபிரசாத், முழு விவரம்.
நிச்சயமாக இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த விஷசாராய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் மாதேஷ், சிவகுமார் உள்ளிட்ட பதினோரு பேரை காவலில் எடுத்து சிபிசிஐடி போலீசார் கடந்த மூன்று தினங்களாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் புதுச்சேரியைச் சேர்ந்த மாதேஷிடம் சிபிசிஐடி போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது அவர் பண்ருட்டி அருகே உள்ள வீரமாநல்லூர் பகுதியில் இயங்காத பெட்ரோல் பங்கை குத்தகைக்கு எடுத்து அந்த பெட்ரோல் பங்கில் மெத்தனாலை பதுக்கி வைத்து கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அவர் சப்ளை செய்து வந்தது சிபிசிஐடி போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த பெட்ரோல் பங்கில் இரண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் ரசாயனம் பதுக்கி வைத்திருப்பதாக சிபிசிஐடி போலீசாரிடம் மாதேஷ் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற சிபிசிஐடி விசாரணை அதிகாரி கோமதி தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் அந்த பெட்ரோல் பங்கிற்கு தற்போது தற்காலிகமாக சீல் வைத்து அந்த பெட்ரோல் பங்க் முழுவதும் சிபிசிஐடி போலீசாரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தொடர்ந்து அந்த பெட்ரோல் பங்கில் பூமிக்கு அடியில் புதைத்து வைக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் ரசாயனத்தை பறிமுதல் செய்யவும் சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இந்த விஷசாராய விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் மாதேஷ், சிவகுமார், சின்னதுரை, ஜோசப்ராஜ் உள்ளிட்ட சிலர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கவும் சிபிசிஐடி போலீசார் தற்போது முடிவு செய்துள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.